சன்ரைசர்ஸ் அணி 80 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றுருக்காங்க. கொல்கத்தா பார்த்தீங்கன்னா 10வது இடத்துலேருந்து அப்படி ஜம்ப் பண்ணி 5வது இடத்துக்கு போயிருக்காங்க. ஹாட்ரிக் தோல்வி காவியா அக்காவோட டீமுக்கு இன்னைக்கு வந்து நடைபெற்றிருக்கு. கடப்பாராணி ஐபிஎல்லே பெஸ்ட்டு டீம்னா பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் தான். இந்த வருஷம் கப்பு அவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல, ப்ரெடிக்ஷன் வீடியோலேருந்து எல்லாமே ஐபிஎல்லே பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட தான் வந்து பேட்டிங் லைனப் அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எவன் கண்ணு பட்டுச்சோ தெரில, ஹாட்ரிக் தோல்வி வந்து இன்னைக்கு வந்து அவங்க ஈடன் கார்டனில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் மற்றும் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் வச்சு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டார், நாங்கள் இன்னைக்கு வந்து இருங்க நாங்கள் ஃபீல்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ் ஜெயிச்சார். எனக்கு என்னமோ இன்னைக்கு வந்து வேறு ஏதோ ஒரு ஐடியாவோட தான் வந்திருக்காங்க. ஏன்னா கண்டினியூஸாக 2 தோல்வி அடித்து அமிச்சிருக்காங்க, அதில் ஹோம் கிரவுண்டில் வேறு தோல்வியாயிருக்கு. இன்னைக்கு கண்டிப்பாக வந்து வேறு லெவலில் சம்பவம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இவ்வளோ கேவலமாக தோப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் பேட்டிங் அவங்க 200 அடித்தா கூட இவங்க 280 அடிச்சிருக்காங்க. கொஞ்சமாச்சும் ஒரு 180 150 அப்படியாச்சும் அடிப்பாங்கன்னு பார்த்தா 120ல் ஆல் அவுட் ஆகுறாங்க. கேவலமான தோல்வி அப்படின்னு தான் சொல்லணும். நெட் ரன் ரேட் வேற லெவலில் அடி வாங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் அவங்கள வந்து கட்டுப்படுத்தவே இவங்களால முடியலை. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே வந்து 200 ரன்களை வந்து வாரி வழங்கிட்டாங்க. நான் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அன்றைக்கி நடந்த விஷயங்களை ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்னா டீகாக் வந்து வழக்கம் போல் வந்து அவர் அவுட் ஆகிட்டாரு, சுனில் நரேன் அவுட் ஆகிட்டாரு, ஃபெயிலியர்ஸ் தான். அப்புறம் இருக்கும்போது ரஹானே வந்து இன்னைக்கு கேட்ச் வேற லெவலில் இன்னைக்கு பிடிச்சிருந்தாரு. இன்னும் யங்ஸ்டராக வந்து வளம் வந்துட்டு இருக்காரு. அவர் யங்ஸ்டர் தான். இன்னைக்கு ஒரு 38 ரன்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. அப்புறமேட்டு ரகுவன்ஷி பார்த்தீங்கன்னா நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 50 போடுறாரு. வெங்கடேஷ் ஐயரை வந்து இந்த சீர் 23 கோடி 23 கோடி அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரெஷர். போன ஃபைனல்லே 50 போட்டு கொடுத்தவர். அதனால் வந்து அந்த ப்ரெஷர்னாலே 2 மேட்ச் வந்து ஃபெயிலியராகவே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா 8-7 அந்த மாதிரி அவுட் ஆகிட்டு இருந்தார். இந்த மேட்ச் நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 29 பாலில் வந்து 60 ரன்கள் அடித்து ஒரு குரூஷியல் ரன்னை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேத்தி கொடுத்து ரன்னையுமே அதிகப்படுத்தினார் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரிங்கு சிங் சொல்லவே தேவையில்லை, எப்போதும் ஒரு கேமியோ வந்து சூப்பராகவே பண்ணுவார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 32 ரன்கள் பார்த்தீங்கன்னா செம்மையாகவே அடித்து கொடுத்துருந்தாரு. அப்புறம் ரசல் சொல்லவே தேவையில்லை, அவர் ஃபார்மெல்லாம் ஐ டே அவன்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சுடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவருமே அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அவங்க சைடு வந்து பவுலிங் வந்து அந்தளவுக்கு கிடையாது. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா சமியாக இருக்கட்டும், புதுசாக வந்து வெண்டிஸை கூட்டம் வந்தாங்க, அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அவர் ப்ரெஷரில் வேறு என்ன பண்ண முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் தலா ஒரு விக்கெட்டுகள் தான் கிடச்சிது.
200 ரன்கள் அப்படின்றது இவங்களுக்கு வந்து எளிய இலக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இதை வந்து கடப்பாங்களா, 16 ஓவரில் முடிச்சிருவாங்களா, 10 ஓவர்லாம் முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சன்ரைசர்ஸ் டீம். இந்த காவியா அக்கா வேற என்னை காணோம், எப்போ ஆள் வருது போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அக்கா உட்காந்துருப்பாங்க. அக்காவை கொஞ்சம் சரியாக பார்க்க முடியலை. பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே டிராவிஸ் ஹெட்டு இம்பாக்ட் பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு அபிஷேக் சர்மா மீண்டும் ஒரு ஃபெயிலியர். இஷான் கிஷன் ஒரு மேட்ச்சில் மட்டும்தான் 10 கோடி போட்டனால ஒரு மேட்ச் மட்டும்தான் 100 அடிப்பேன், அப்புறம் அடிக்கவே மாட்டேன்னு அவருமே பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி, தலைவா நீயாச்சும் அடி அப்படின்னா நானும் அடிக்க மாட்டேன் அப்படின்னு அவரும் போயிட்டாரு. அப்புறம் அந்த மென்டிஸ் எடுத்தாங்கல்ல, அவர் மட்டும் 27 ரன்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேத்தி கொடுத்துட்டு போயிருந்தாரு. அப்புறமேட்டு கெலாசன் நான் கடைசி வரைக்கும் நம்புறேன், தலைவா நீ மட்டும்தான் தலைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் போராடுற மாதிரி தெரிஞ்சிச்சு. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு 33 ரன்கள் அவர் மட்டும்தான் அதிகமாக தேத்துன மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டு அங்கித் வர்மா அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியல, எவனுமே பண்ணல, நான் மட்டும் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவருமே போயிட்டார். அப்புறமேட்டு பேட் கமெண்ட்ஸ் அவரால் என்ன பண்ண முடியும், ஒரு 2 ஃபோரோ ஏதோ அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவருமே அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ஓவராலாக தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஓப்பனிங்கில் பவர் பிளேலே விக்கெட் போனப்பே தெரிஞ்சு போச்சு இவங்க சோலி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு. இம்பேக்ட் பிளேயராக வந்த வைபவ் அரோரா பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இன்னைக்கு பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட்டை வந்து அழகாகவே எடுத்திருந்தார். கடைசியில் வந்து நம்ம வருண் சக்கரவர்த்தி வாவர்னு அவரும் பார்த்தீங்கன்னா அவருமே ஒரு இன்னைக்கு ஒரு 3 விக்கெட் எடுத்திருந்தார். அதனால் இன்னைக்கு ஓவராலாக பார்க்கும்போது அவங்க டீமே வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆண்ட்ரே ரசல் ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தார். இது மூலியமா 80 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து சன்ரைசர் இன்னைக்கு தோத்துருக்காங்க. ஹாட்ரிக் தோல்வியை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. 10வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது கபகபன் 10வதுலேருந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி கொல்கத்தா வந்து 5வது இடத்துக்கு மும்பையை தள்ளி விட்டு ஏறிட்டாங்க. சன்ரைசர்ஸில் இருக்க பிரச்சனையை நம்ம வந்து பேசுவோம். அக்கா நீ வந்து காசை போட்டு வந்து பேட்டர்ஸ் எல்லாத்தையும் எடுத்தீங்க, சூப்பர். பார்த்தீங்கன்னா கடப்பார் லைனப் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பவுலர்ஸ் எடுக்கணும்ல, அந்த தப்பை பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணிட்டாங்க. ஏதாச்சும் இப்போ நட்ராஜனாக இருக்கட்டும், புவனேஸ்வர் குமாராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. அதாவது 2 கன்னான பவுலர்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை. சமி மட்டும் எல்லா இதுலேயும் பண்ண முடியுமா? அதனால பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் பண்ண முடியுமா? அந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாராலையும் பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது எல்லா டயத்துலையும். அதனால் அவங்க சப்போர்ட் பண்ணுற மாதிரி பவர் பிளேயில் ஓவர் போடுறதுக்கு ட்ரெண்ட் போல்டு மாதிரியோ இல்லை தீபக் சகர் மாதிரியோ இல்லை கலீல் அகமது மாதிரியோ இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை. பூம்ரா மாதிரியோ ஏதாச்சும் ஒரு பிளேயர்ஸ் வந்து தேவை அவங்களுக்கு சமிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை. அது வந்து ரொம்பவே குறையா இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டியாக இருக்கட்டும், அவங்க வந்து பவுலிங்கும் அந்தளவுக்கு போடுறது கிடையாது. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹிட்டர்ஸ் ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கணும் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஒரு ஸ்பின்னர் ஒரு பவுலர் வந்து அழகாக அந்த பூம்ரா மாதிரியே போல்டு மாதிரியே பவர் பிளே எடுக்கிற மாதிரி இந்த 3 பேர் இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக டீம் வந்து நானே சொல்லுவேன் ஒன் ஆஃப் the toughest டீம்னு சொல்லிட்டு. பேட்டிங் மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்கள் அடிக்கணும், ரன் அடிக்கணும், ரன் அடிக்கணும், ஒன்றுமே அடிக்கல, வீட்டுக்கு போங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அவ 300 அடிக்கணும்னு வேற வந்து வேற ஒரு கிளாஸ் வேற சொல்கிறாரு. அப்படி இருக்கவங்க நின்று விளையாடவே மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ரன் அடிக்கணும், ரன் அடிக்கணும், அந்த ப்ரெஷர்லேயே பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிடுறாங்க. நான் எனக்கே டீம் பார்க்கும்போது டஃப்பாக இருக்குது. ஐயோ, என் ஃபஸ்ட்டு விக்கெட் போகும்போது டே அடுத்து நிதிஷ்குமார் ரெட்டி, டே அடுத்து அபிஷேக் சர்மா இருக்கார், இஷான் கிஷன் இருக்கார், கைலாசன் இருக்கார், இந்த மாதிரி அங்கித் வர்மா இருக்கார். நான் பார்த்துட்டே இருக்கேன், டே என்னடா டீமு. இப்போ எல்லா மேட்சுமே நான் அப்படி தான் பார்க்குறேன் அவங்க டீமு. அப்படி ஒரு பேட்டிங் லைனப்பை வச்சுக்கிட்டு இவ்வளோ கேவலமாக விளையாடுறீங்க அப்படின்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ரொம்ப கேவலமாக இன்னைக்கு விளையாண்டாங்க. 80 ரன் வித்தியாசத்தில் தோக்குறாங்க. அந்த குறைகள் எல்லாம் வந்து அவங்க வந்து சரி பண்ணும். சப்ஜெக்ட் பிளேயரை யாராச்சும் ஒருத்தர் எடுத்து போட்டு இப்போ அங்கித் வர்மா கொடுத்தீங்களா அந்த மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு பவுலரை வந்து நீங்கள் செட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா தான் அப்படின்னா மீண்டெழுவ முடியும். இது ஒரு இயர்லி ஸ்டேஜாக தான் இருக்குது. இப்போவே சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃபைனல் நோக்கி போன வருஷம் மாதிரி போகலாம். இல்லைன்னா போன வருஷம் ஃபைனலில் வந்து கொல்கத்தா அடித்த மாதிரி இந்த வருஷம் நீங்கள் ஃபைனல் போக முடியாத நிலைமை கூட ஏற்படலாம் அப்படின்றதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க மேட்ச்சில் வந்து மும்பை லக்னோவை வந்து எதிர்கொள்ள இருக்காங்க. அதோட ப்ரெடிக்ஷன் வீடியோவை நம்ம போட போகிறோம், அது ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு இன்னொரு ஒரு ஸ்பெஷலான வீடியோ நம்ம ரெடி பண்ணி போட போகிறோம். அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் பார்க்க முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களோட கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க.